கொரோனா இரண்டாம் அலையின் போது கரும்பூஞ்சை போன்று மஞ்சள், வெள்ளை பூஞ்சை நோய்களும் கண்டறியப்பட்டது. கரும்பூஞ்சை நோயால் உயிரிழப்பு ஏற்படவில்லை. மதுரை அரசு மருத்துவமனையின் டீன் பேட்டியளித்தார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் முதல்வர் ரத்னவேல் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நோயாளிகள் கொரோனா மற்றும் கரும்பூஞ்சை நோய் பாதிப்புடன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உடனுக்குடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு நோயாளிகள் குணமடைந்தனர். கடந்த ஜூலை மாத இறுதி நிலவரப்படி மதுரை அரசு மருத்துவமனையில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கரும்பூஞ்சை நோய் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்ட நிலையில் முன்னூற்றி முப்பத்தி ஓரு பேர் குணமடைந்துள்ளனர் எனவும், இதில் நூற்றி பன்னிரண்டு நோயாளிகளுக்கு கண் மூலமாக ஆம்போடெரிசின் மருந்து செலுத்தப்பட்டு குணமடைந்துள்ளனர் எனவும், சர்க்கரை நோய் உள்ளவர்களே கரும்பூஞ்சை நோயால் பாதிக்கப்பட்டனர். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேரில் முப்பத்தி ஆறு பேருக்கு மட்டுமே கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருந்தது. மற்ற நோயாளிகளுக்கு கொரோனா அறிகுறி மட்டுமே கண்டறியப்பட்டது. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேரில் கரும்பூஞ்சை போன்றே வெள்ளை, மஞ்சள் நிற பூஞ்சை போன்ற பல்வேறு பூஞ்சை பாதிப்புகளும் பரிசோதனையில் கண்டறியப்பட்டது எனவும், மதுரை அரசு மருத்துவமனையில் போதுமான ஆம்போடெரிசின் மருந்துகள் இருப்பு உள்ளது எனவும், கொரோனா இரண்டாம் அலையின் போது கரும்பூஞ்சை நோய் சிகிச்சை அளிப்பது என்பது சவாலாக இருந்தது எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முதல்வர், கரும்பூஞ்சை பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஒரு கண்ணில் குணமடைந்தாலும் சர்க்கரை நோயை முறையாக கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டால் சில நாட்களில் அதே நோயாளிகளுக்கு மறு கண்ணில் கரும்பூஞ்சை பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது என்றார். முப்பது வயது முதல் எண்பது வயதினர் வரை கரும்பூஞ்சை பாதிப்பு ஏற்படுகிறது எனவும், கரும்பூஞ்சை மட்டுமின்றி கொரோனா போன்ற நோய்களின் பாதிப்பு என்பது சர்க்கரை நோயால் அதிகரிப்பதாகவும், சர்க்கரை அளவிற்கு ஏற்ப சிகிச்சை பெற்றால் மட்டுமே நோய் பாதிப்புகளிலிருந்து மீள முடியும் என்றார். கொரோனா கரும்பூஞ்சை நோயை கட்டுப்படுத்த உதவிய மருத்துவ குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது அனைத்து துறை தலைவர்கள், மருத்துவர்கள் உடனிருந்தனர்.
அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஜூன் முதல் வாரத்திலிருந்து எங்களுக்கு மியூகார்மைகோசிஸ், கரும்பூஞ்சை என்று சொல்லக்கூடிய நோய்கள் தென் மாவட்டங்களில் இருந்து அனைத்து பெரிய மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளிலிருந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணப்பட்டது. அதில் போஸ்ட் கோவிட், கோவிட் வந்து ஒரு மாதத்திற்கு அப்புறம் வந்த நோய், கோவிட்டோடு சேர்ந்து வந்த மியூகார் எப்படி இரண்டு விதமாக வந்தது. இது வந்து இதை டேக்கிள் பண்ணுறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இனிஷியலாக இருந்தது. ஏன்னா ஆம்போடெரிசின் பி வந்து இம்போர்ட் பண்ணி நமக்கு அதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதை நம்ம வந்து உடனே வந்து மாவட்ட நிர்வாகம், மாண்புமிகு அமைச்சர்கள், நிதி அமைச்சர் அவர்களும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் முயற்சியோடு நம்ம அந்த ஆம்போடெரிசின் பி வந்து சவுத் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டோம் நம்ம ராஜாஜி ஹாஸ்பிட்டலில். அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. அடுத்து வந்து coordination of the specialist, general medicine, E N T, ophthalmology, anaesthesiology, diabetology, microbiology, pathology, ஒரு மெகா டீம் ஃபார்ம் பண்ணி entire team dedicated twenty four seven and அவங்க எல்லாரும் வந்து கமிட்டடாக. அடுத்து வந்து அந்த கோவிட் பாசிட்டிவ்ல இருந்த மியூக்காரை கூட பிபி கிட்டு போட்டு எங்கள் டாக்டர்ஸ் வந்து ஒரு லைஃபுக்கு ரிஸ்க் எடுத்து அவங்கள ட்ரீட் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து இந்த டீமோட coordination, it is a mega coordination. ஏன்னா இவ்வளவு ஷார்ட் ஸ்பெல்ல இவ்வளவு ஸ்பெஷலிஸ்ட்டு சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யுனைட் ஆகி இப்படி ஒரு டிசீஸை ட்ரீட் பண்ணுறதுங்கிறது very very rare thing. And our team stood up to the expectation and they did extremely well. நான் எல்லா அந்த ஏழு டிபார்ட்மெண்ட்டையும் அரசு ராஜாஜி மருத்துவமனை சார்பாக நெஞ்சார மனமார வாழ்த்தி மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். ஏன்னா கண் பார்வை உயிரை காப்பாற்றுவது மட்டும் முக்கியமல்ல, கண் பார்வை மூளையை காப்ப அனைத்து முக்கியமான உறுப்புகள், ஒரு சின்ன ஒரு கை விரல்னா அது வேற, இவை அனைத்து முக்கியமான உறுப்புகள். அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் முழு நேர பணியில் ஈடுபட்டு இந்த சேவையை செய்தார்கள். அதனால தான் வந்து செகண்ட் கோவிடோட காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்து தென் மாநில சவுத் தமிழ்நாடு மக்களை காப்பாற்றுவதற்கு வந்து எங்களுக்கு அது மிகுந்த உறுதுணையாக இருந்தது. அதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், அந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களும் வந்து எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பொறுப்பாக சரியான தகவலை மட்டும் வெளியிட்டு ஒரு தவறான தகவலையோ ஒரு பொய்யான கருத்துக்களையோ மக்களிடையே சொல்லாமல் மிகுந்த பொறுப்போடு நீங்கள் செயல்பட்டீர்கள். அது பகலாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு தவறான கருத்து பத்திரிகையிலேயோ மீடியாவிலேயோ வர்றப்ப அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு சரியான தகவல்களை மட்டும் மக்களிடம் கொண்டு சென்றீர்கள். அந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை சார்பாக நான் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் எங்கள் ஏழு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த நம்பர் படி இதுவரை கருப்பு பூஞ்சை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. இதில் சிறப்பாக வீட்டுக்கு நலமாக அனுப்பப்பட்டவர் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மூக்கு வழியாக செய்யப்பட்டவர்கள் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஆம்போட்ரசின் ஊசி மருந்து செலுத்தப்பட்டவர்கள் இரநூத்தி இருபது பேர். கண் வழியாக ஆம்போட்ரசின் ஊசி மருந்து செலுத்தப்பட்டவர்கள் நூற்றி பன்னெண்டு. மூளை நரம்பு பாதிப்புடன் சிகிச்சை பெற்றவர்கள் பன்னெண்டு பேர். பொசக்கோனசோல் ஊசி மருந்து செலுத்தப்பட்டவர்கள் இருபத்தோரு பேர். வீட்டுக்கு செல்லும் போது பொசக்கோனசோல் மாத்திரை தொடர் சிகிச்சை பெற்றவர்கள் இரநூத்தி பதினைஞ்சு பேர். ஸோ இதன் மூலமாக நூற்றி பன்னெண்டு நோயாளிகளுக்கு மூளைக்கு பரவாமல் ராஜா அரசு ராஜாஜி மருத்துவ நிர்வாகம் நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு தடுக்கப்பட்டுள்ளது என்று மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் ரிப்பீட் பண்ணுங்க சார்.
ம் லாஜிக்கலி வர்ற கேஸ் எல்லாமே சஸ்பெக்ட்ஸ் சிடி ஸ்கேனில் எடுத்துறோம்.
ஃபிகர்ஸ் எல்லாம் ரிப்பீட் பண்ணுங்க.
ஸோ எல்லா கேஸுமே கண்ணு வழியை போய் பாதிக்கப்பட்டு மூக்கு வழியை போன கேஸ் தான். ஸோ அதை ஒழுங்காக நல்லா சர்ஜரி எண்டோஸ்கோபி, அதாவது கோவிட் இருக்கா இல்லையான்னு தெரியும், அதுக்குள்ளே மூக்கு வழியை போய் எண்டோஸ்கோபி எல்லாம் எடுத்து.